அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு அழகான பதிவு பார்க்க போகிறோம். ஒரு அழகான சிவன் கோயில் பற்றியது. நம்மளுடைய தமிழ்நாட்டில் நிறைய குரு பரிகார ஸ்தலம் நிறைய இருக்குது. அதில் முதன்மையாக இருக்கக்கூடிய மூன்று கோயில்களில் ஆலங்குடி ஆபத் சகா சகாயேஸ்வரர் கோயில் ஒன்று, அதுக்கு அடுத்து மேத தட்சிணாமூர்த்தி மயிலாடுதுறையில் இருக்குது. அதுக்கு அடுத்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக இருக்கக்கூடியது தக்கோலம் என்ற குரு பரிகார ஸ்தலம். இந்த கோயில் வந்து அரக்கோணத்துலேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. காஞ்சிபுரத்துலேருந்து பத்தொம்பது கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. இது சென்னையிலேருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த கோயில் நல்ல பெரிய கோயில், பழமையான கோயில். இந்த கோயில் வந்து ஒரு ஏக்கரில் அமைஞ்சிருக்கு. சரி, இந்த கோயிலோட சிறப்பு என்ன, இது எப்போ கட்டப்பட்டதாக இருக்குது? பொதுவாகவே ஒரு கோயில் கட்டப்பட்டதுன்னா அதனுடைய சிற்ப வேலைப்பாடை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. அதில் வந்து இந்த கோயில் வந்து சோழர் காலத்துலேயும் பல்லவர் காலத்துலேயும் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. இது பதினோராவது நூற்றாண்டு காலத்துக்கான கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வேற என்ன சிறப்பு அப்படின்னா, காமதேனு வந்து சிவனை வழிபட்ட ஸ்தலம் வந்து இந்த ஸ்தலம். இது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய லிங்கம் வந்து தட்சிண காலத்தில், அதாவது ஆறு மாதம் வந்து வெள்ளை நிறமாகவும் உத்தராயண காலத்தில் சிவப்பு நிறமாகவும் காட்சி அளிக்கும். இந்த கோயில் வந்து தீண்டா திருமேனின்னு சொல்லுவாங்க. தீண்டா திருமேனிக்கு நிறைய விளக்கங்கள் இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். லாஸ்டில் இந்த வீடியோவில் அந்த பரிகாரமாக எப்படி இந்த கோயிலில் நம்ம வந்து நம்ம பயன்படுத்திக்க முடியும், எப்படி வந்து சிவன்கிட்ட நம்ம இது பண்ண முடியும்னு சொல்கிறேன். இந்த தீண்டா திருமேனி பற்றி ஒரு சின்ன ஒரு ஒரு கதை. நிறைய பேருக்கு இதனோட இது தீண்டா திருமேனின்னா, இந்த கோயிலில் பொதுவாக யார் பூஜை பண்ணுறாங்களோ அவங்க வந்து அந்த சாமியை தொட்டு பூஜை இது பண்ண மாட்டாங்க. ஒன்று, அபிஷேகம் கண்டிப்பாக அந்த கோயிலில் நடக்காது. இது மட்டும் இல்லாமல் வேற என்ன தீண்டா திருமேனி அப்படின்னா, முன்பு காலங்களில் வந்து ஏதாவது ஒரு தவறுகள் நடக்கிற காலத்தில், இல்லை வந்து பார்வதி வந்து சிவனை வேண்டி அவங்க வரம் பெறணும், இல்லை வேண்டி அவர்கிட்ட சேரணும் அப்படின்னா, ஆற்று கரையோரமாக இருக்கக்கூடிய இது ஆறு நீர்நிலைகள் கரையோரமாக இருக்கிற இடங்கள்ல வந்து அவங்க சிவனை வந்து மண்ணாலேயோ வேற எதாலேயோ செஞ்சு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் வந்து சிவன்கிட்ட அவங்க ஒன்று சேருவாங்க. இது வந்து இது அந்த மாதிரி சமயங்களில் அந்த ஆற்றில் வரக்கூடிய வெள்ளப்பெருக்குகள் அது மாதிரி வராமல் அந்த லிங்கம் எதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து அந்த இதில் நிறைய படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தன்னோட இதயத்தோடு சேர்த்து அந்த லிங்கத்தை அணைச்ச மாதிரி படங்கள் இருக்கும். அது என்னென்னா சிவனை தன் இதயத்தில் வச்சுக்கிறது. இந்த மாதிரி வச்சுக்கும் போது அவரு வந்து நம்மளை அவரோட இதயத்தில் வச்சுப்பாருன்ற ஒரு ஒரு ஐதீகம். இது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆற்று கரையோரமாக இருக்கக்கூடிய ஒரு சில முக்கிய ஸ்தலங்களில் மட்டும்தான் இந்த தீண்டா திருமேனி இருக்கும். இதை பார்வதி தவிர வேற யாரும் தொடக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு ஐதீகம். அதுதான் இது தீண்டா திருமேனி. இந்த கோயில் ரொம்ப விசேஷமான ஸ்தலம். வேற என்ன இந்த கோயிலில் ரொம்ப சிறப்பு அப்படின்னா, குரு பரிகார ஸ்தலமாக இது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கு. இந்த இடத்துல குரு பகவான் வந்து தன்னுடைய இடது காலை உயர்த்தி இருக்கக்கூடிய நிலை மற்ற கோயில்களில் இருக்கிற போஸ்டரில் இவர் இருக்க மாட்டார். அதனால் இது ரொம்ப விசேஷமான ஒரு கோயிலாக இருக்குது இது. அதே மாதிரி இதனுடைய கர்ப்ப கிரகத்துலேருந்து வரக்கூடிய தண்ணி வந்து வெளியேறக்கூடிய வகை வந்து ரொம்ப சூப்பராக இந்த கோயிலில் செஞ்சு வச்சுருப்பாங்க. வேற எந்த கோயில்லையும் அது இருக்காது. அந்த வெளியேறதுக்கான ஒரு நீர்த்தேக்க தொட்டி மாதிரி அந்த ஆழி மாதிரி அது இருக்கும். அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோயில் வந்து கொசஸ்தலை ஆற்று கரையோரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு, முருகர் ரொம்ப அழகாக கோலம் கொண்டிருக்காரு. இந்த முருகரை பற்றி அருணகிரிநாதர் பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் இது இருக்குது. கூடவே இந்த கோயிலில் வந்து துர்க்கை வந்து நின்ற கோலத்தில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இந்த ஸ்தலத்தில் வந்து துர்க்கை வந்து நடனம் ஆடக்கூடிய ஒரு போஸ்டராக அவங்க வந்து அங்கே இருக்காங்க. இந்த கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக இருக்குது. ரெண்டாவது வந்து என்னன்னா, இந்த கோயிலை நீங்கள் பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட ஸ்தல பேருக்கு வந்து தவக்கோலத்தில் இருக்கிறதுனால, குரு பகவான் வந்து தவக்கோலத்தில் இருக்கிறதுனால இது தக்கோலம் சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்வதியோட தந்தை வந்து தக்ஷன் வந்து யாகம் பண்ணும்போது பார்வதி வந்து சிவனுடைய அனுமதி இல்லாமல் அந்த யாகத்துக்கு போயிடுறாங்க. அதாவது தன்னுடைய தந்தையோட யாகத்துக்கு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் வந்து சிவன் வந்து கோபப்பட்டு வீரபத்ரரை அந்த யாகத்தை வந்து யாகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை மாற்றுறதுக்காக வீரபத்ரரை அனுப்புகிறாரு. அப்போது அந்த வீரபத்ரர் போய் அங்கே அந்த யாகம் பண்ண முடியாத சூழ்நிலைகளை கிரியேட் பண்ணும்போது அங்கே வந்து தக்ஷன் வந்து ஓலம் ஓலன்றார், அதாவது கத்துறாரு. அதனால தான் இது வந்து தக்ஷன் ஓலம் செய்த இடம் தக்கோலம் சொல்லி வருது. அதனால் இந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்தலம். வேற என்ன பண்ணலாம் இந்த கோயிலுக்குன்னா, எப்போவுமே இந்த கோயிலுக்கு போகும்போது குரு பகவானுக்கு வந்து அதாவது கல்யாணம் ஆகாதவங்க, இந்த ரொம்ப நாள் திருமண தடங்கள் இருக்கிறவங்க, குழந்தை பேருக்கு வந்து ரொம்ப நாள் தடங்கள் இருக்கிறவங்க, அதே மாதிரி வேலையில் எப்போ பார்த்தாலும் திருப்தியான நிலை இல்லை, இல்லை வேலையில் எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்தலத்துக்கு போய் நீங்கள் வந்து பரிகாரமான்றது வந்து பெரிய அளவில் இல்லைனாலும் நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் வேஷ்டி துண்டு ஒன்று வாங்கிட்டு போய் குரு பகவானுக்கு கொடுத்து, மஞ்சள் சாமந்தியும் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்து அங்கே அர்ச்சனை அபிஷேகங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நிகழும். இந்த இடம் வந்து ரொம்ப எனர்ஜியான ஒரு கோயில். ஒரு அதிக சூட்சமமான இருக்கக்கூடிய கோயில் வந்து இந்த கோயில். இந்த கோயிலுடைய ஸ்தலங்கள் வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல இது ரொம்ப முக்கியமான இடம். அதனால் வந்து ஒரு குரு பகவான்றவர் வந்து மெயினாக இந்த கோள்கள் வகையில் சொல்லும் போது கல்யாணம், குழந்தை, வேலை முக்கியமான ஒரு மாற்றங்கள் லைஃப்பில் கிடைக்கணும்னா எல்லாருமே போகலாம். எல்லாருமே ஒரு தடவையாவது அந்த கோயில் ஸ்தலத்தை மிதித்து இறைவனை தரிசனம் பண்ணிட்டு அந்த தீண்டா திருமேனி இருக்கக்கூடிய சிவபெருமானும் அவ்வளோ அழகான கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். என்னால் முடிஞ்ச புகைப்படங்கள்ல இதோட சேர்த்துருக்கேன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிருங்க. அவங்களுக்கு ஏதாவது தடங்கல்கள் இருந்து ரொம்ப நாள் திருமணம் நடக்கல, அவங்களுக்கு இதை இது இங்கே போய் ஒரு நடக்கும்போது உங்களுக்கும் ஒரு புண்ணியத்தை சேரும். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேற ஒரு பதிவில் நம்ம சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த கோயிலோட பேர் ஜலநந்தீஸ்வரர் கோயில். அம்பாள் வந்து கிரிராஜ கன்னிகா அம்பாள்னு இருக்காங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து வியாழக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையில போகிறது ரொம்ப விசேஷம். அங்கே போய் நீங்கள் தரிசனம் பண்ணலாம்.
மாதேவா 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 மாதேவா.
சோஜுகாதா சூடும் மல்லியே மாதேவா உனக்கே சிவனின் சிரத்தில் சூடும் மல்லியே. சோஜுகாதா சூடும் மல்லியே மாதேவா உனக்கே சிவனின் சிரத்தில் சூடும் மல்லியே. பல்லாயிரம் பூவின் வகைகளும் தொடுத்தே ஒரு மாலை, துளசியும் தூபனரு முகையும் மாதேவா உனக்கே. செந்தாமரை தாழும் சேர்த்து செங்கமல மாலை, அதில் பல வில்வத்தின் இலைகள் சேர்த்திங்கு மாதேவா உனக்கே. சோஜுகாதா சூடும் மல்லியே மாதேவா உனக்கே சிவனின் சிரத்தில் சூடும் மல்லியே. சோஜுகாதா சூடும் மல்லியே மாதேவா உனக்கே சிவனின் சிரத்தில் சூடும் மல்லியே. ஆர்காலை எழுந்து வணங்கி அகல் தீனை எடுத்து சர்க்கரை நாரத்தை பறித்து மாதேவா உனக்கே அர்ப்பித்தேன். சுவைகள் பலதான் படைத்தேனே மாடப்பா, உன்னாமம் துதிக்க ஒன்றானோ மாதேவா உனக்கே. சோஜுகாதா ஹே சோஜுகாதா சூடும் மல்லியே மாதேவா உனக்கே சிவனின் சிரத்தில் சூடும் மல்லியே. அற்பற்ற ஆசை துறந்து அன்றாடம் உனை வணங்கி சரணமும் அடையும் பொருள் நீயே மாதேவா தேவா. ஆ அற்பற்ற ஆசை துறந்து அன்றாடம் உனை வணங்கி சரணமும் அடையும் பொருள் நீயே. மாதேவ தேவா ஆள் கொண்ட சபலம் தீர எப்போதும் உன் நாமம் சொல்வேனே தூய பரம்பொருளே. மாதேவ தேவா சோஜுகாதா ஹே சோஜுகாதா சூடும் மல்லியே.